ஒரு தடவை குரு ராமதாசர் வந்து சத்ரபதி சிவாஜியினுடைய அரசவைக்கு வாரார். வந்து வழக்கமான விஷயங்கள்லாம் முடிந்த பிறகு அந்த அரசவையில இருக்கிற தோட்டத்துல ரெண்டு பேரும் நடக்கிறாங்க. நடக்கும்போது ராமதாசர் வந்து சத்ரபதி சிவாஜிட்ட கேட்கிறாரு, எப்படி உன்னுடைய நாட்டு மக்கள்லாம் எப்படி இருக்காங்க, எப்படி என்ன எல்லாம் எப்படி போகுது அப்படின்னு கேட்கிறாங்க. அதுக்கு அவர் சிவாஜி சொல்றாரு, நாட்டு மக்கள் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க, உணவு தட்டுப்பாடு எதுவுமே கிடையாது, ஏதாவது போர் படைகள் வந்தா எல்லாருமே தயாரா இருக்காங்க, இளைஞர்கள் எல்லாமே இருக்கிறாங்க, எல்லாருக்கும் நான் இதெல்லாம் செய்யறதுனால எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது, நான் இவ்வளவு பேரையும் எங்க நாட்டு மக்களெல்லாம் நல்லா பார்த்துக்கிறேன், எந்த குறையும் இல்லாம பார்த்துக்கிறேன். குறிப்பா உணவை சொல்றார், எல்லாரும் செழிப்பாக இருக்கிறாங்க, அப்படி இருக்காங்க இப்படி இருக்காங்கன்னு எல்லாம் சொல்றார். அப்ப ராமதாசர் அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு கூடயே நடந்து வரார். அப்ப அந்த தோட்டத்துல இருக்கிற ஒரு சிறு கல், ஒரு கல் லைட் வெயிட்ல ஒரு கல் இருக்கு. அந்த கல்லை எடுத்து அந்த குரு ராமதாசர் வந்து ஒரு இடத்துல தட்டுறாரு, இன்னொரு கல்லை தட்டுறாரு. தட்டுனோட அந்த கல் உடஞ்சி அதுக்குள்ள இருந்து ஒரு தவளை வெளியே போகுது. அதை தேரைன்னு சொல்லுவாங்க. கல்லுக்குள்ள சில தவளை இருக்கும், அது தேரைன்னு சொல்லுவாங்க. அது தாண்டி அப்படி போகுது. அப்போ சத்ரபதி சிவாஜி அவர் அப்படி பாக்குறாரு. அப்ப ராமதாசர் கேட்டாரு, இந்த தவளைக்கு நீ தான் சாப்பாடு போடுறியா அப்படின்னு கேட்கிறாரு. சிவாஜி கொஞ்சம் புத்திசாலி அப்படிங்கிறதுனால அவருக்கு உடனே புரிஞ்சிச்சு, நாட்டு மக்களுக்கு நம்ம எல்லாம் செய்யறோம் அப்படின்னு நினைக்கிறோம், அது நான் செய்யல இறைவன் தான் செய்யறான் அப்படின்னு ராமதாசர் உணர்த்துறாரு அப்படின்னு சொல்லி சிவாஜி புரிஞ்சுக்கிட்டார். உன்னுடைய தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தவளை அதுவாக உயிர் வாழ்கிறது. உன் தோட்டத்துலதான் இருக்கு, உன் வீட்டுக்குள்ளதான் இருக்கு, அது அதுவாக உயிர் வாழ்கிறது. அதுவே அதுக்கு எப்படியோ சாப்பாடு கிடைக்குது, அது அங்கங்க போகுது. ஆனா நீ சொல்ற இந்த இவங்களுக்கெல்லாம் நான் தான் எல்லாம் பண்றேன் அப்படின்னு. அப்போ சத்ரபதி சிவாஜி புரிந்து கொண்டு, என்னுடைய கையில எதுவுமே இல்லை, இந்த சிறந்த விஷயத்தை எனக்கு உணர்த்துனீங்க அப்படின்னு சொல்லி ராமதாசர் காலில் விழுந்து வணங்குறார். அப்போ மாபெரும் சக்கரவர்த்தியாக திகழ்ந்த சத்ரபதி சிவாஜியினுடைய ஸ்டேட்மெண்ட், நான் செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லை, எல்லாமே இறைவன் தான் செய்கிறான் அப்படின்னு சொல்றார்.